Welcome back to my channel. இப்போ ரீசெண்டாக ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்த பிறகு நிறையா ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து சார் உங்களுடைய ஸ்பீச் எங்களுக்கு நல்லா இருக்குது, நீங்கள் மோட்டிவேட் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு என்கரேஜாக இருக்குன்னு நிறையா ஃபோன்ஸ் வந்தனால, ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு, நம்ம பார்த்த மாணவர்கள், நம்ம சந்தித்த பேரண்ட்ஸு, நம்ம காலேஜ் அனுபவங்கள், ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சீரீஸ் ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதாவது இன்னும் உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் வர்றதுக்கு இருபத்தொம்பதாம் தேதி தான் வரப்போகுது. ஸோ அது வரை வந்து அதே சாய்ஸ் ஃபில்லிங் பற்றி பேசணுமான்னு நெசசிட்டி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வரை வந்து ஒரு டைட்டிலில் வந்து ஒரு முடிஞ்ச வரை எத்தனை எபிசோட் பேச முடியுமா பேசலாம்னு இருக்கேன். அந்த டைட்டில் கல்லூரி சாலை. கல்லூரி சாலைன்னு சொல்லி, ஏன்னா நீங்கள் வந்து இப்போ ஸ்கூல் பருவத்திலிருந்து புதுசாக வந்து காலேஜ் நோக்கி போகிறீங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். என்னன்னா ஸ்கூல் லைஃப் வேற, காலேஜ் லைஃப் வேற, புரியுதா? நீங்கள் சினிமாவில் பார்த்த காலேஜ் வாழ்க்கை வேற, நிஜத்தில் நடக்கிற காலேஜ் லைஃப் வேற. நீங்கள் வந்து ஸ்கூலில் பழங்கின மாணவர்கள் ஒரு செட் ஆஃப் ஓட இது இருக்கும். பட் நீங்கள் காலேஜ் வந்த பிறகு உங்களுக்கு வரப்போகிற மாணவர்கள் ஏன்னா வேற வேற டிஸ்ட்ரிக்ட், வேற வேற ஸ்டேட்ஸ் அந்த மாதிரி வருவாங்க. ஸோ அது அதே மாதிரி நிறைய மாணவர்கள் வந்து ஹாஸ்டலை நோக்கி போகிறவங்க இருக்காங்க, சிறு நகரத்திலிருந்து பெருநகரத்தை நோக்கி போகிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி வந்து நிறைய பேரண்ட்ஸுக்கு சார் என்னுடைய பொண்ணு, அதுக்கு பொண்ணுக்கு ஏற்ற படிப்பு என்ன, இந்த மாதிரி வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஏன்னா கல்லூரின்னு ஒன்று வரும்போது. ஆனால் அதுக்கான விளக்கங்கள் வந்து ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு இதாக பேசலாம்னு இருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மேபி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், நான் சந்தித்த ஸ்டூடெண்ட்ஸோட அனுபவங்களாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு சொன்னோம்னா நீங்கள் காலேஜ் என்ட்ரி பண்ணும்போது ஓ இதானா உங்களுக்கு ஒரு புதுசாக இல்லாமல் சரி சார் ஏற்கனவே சொன்னது தானா ரைட், அப்படி ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். ரைட், இன்னைக்கு மொதல் டாப்பிக்காக வந்து தீர்க்கமான முடிவு. ஏன்னா இப்போ நீங்கள் எல்லாருமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால அதை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு எபிசோட் நம்ம என்ன செய்யலாம்னா, கல்லூரி சாலையில் ஃபஸ்ட்டு நம்ம பேச போகிறது வந்து தீர்க்கமான முடிவு. இந்த தீர்க்கமான முடிவு என்னன்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்க்கு ரிலேட்டடாக தான். முதல்ல வந்து ஒரு முடிவு எடுங்க. ஸோ வந்து இப்போ நல்ல மார்க் எடுத்தவங்க, ஹை மார்க் எடுத்தவங்க அவங்களுக்குன்னு ஒரு டாப் டென் காலேஜஸ்ன்னு சொல்லி வச்சிருப்பீங்க. நான் எக்ஸாம்பிள் நான் சொல்றது வந்து ஒரு ஒன் நைன்டி ஃபைவ்க்கு மேலே இல்லை ஆல்மோஸ்ட் ஒன் நைன்ட்டிக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே என்ன இருக்கும்னா, நான் ஒரு டாப் காலேஜில் சேரணும், ஒரு டாப் காலேஜில் சேரணும்னு சொல்லி அவங்களுடைய சென்னைன்னு ஒரு செக்டார் வச்சுருப்பாங்க. ஒரு சிலவங்க கோயம்புத்தூர்னு ஒரு செக்டார் வச்சுருப்பாங்க. ஒரு சிலவங்க வந்து நம் எங்கள் ஜோன்லேயே மதுரையில் இருக்க நல்ல ஜோன்ஸ் காலேஜு, இதே இது திருச்சியில் நல்ல காலேஜு, திருநெல்வேலியில் நல்ல காலேஜுன்னு ஒவ்வொருத்தவங்களோட பெர்செப்ஷன் வந்து டிஃபர் ஆகும். இப்போ அந்த பெர்செப்ஷன்ஸ் வந்து அது அவங்களுடைய உரிமை, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் எப்படி முடிவு எடுக்கணும், என்னென்ன கேட்டகரியில முடிவு எடுக்கணும்னு சஜஷன் சொல்ல முடியும். அந்த பேஸ் பண்ணி வந்து நீங்க கண்டிப்பா வந்து நீங்க என்ன செய்யலாம், காலேஜை வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஸோ எல்லாருமே சொல்ல மாதிரி தான், ஒரு கோர்ஸ் முக்கியமா காலேஜ் முக்கியமான ஒரு இது இருக்கும்போது நான் கண்டிப்பா வந்து எதுக்கு சொல்லுவேன்னா காலேஜ் தான். ஏன்னா ஒரு நல்ல காலேஜை வந்து நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அந்த காலேஜில் வந்து எல்லாமே இருக்கும். நல்லா இன்ஃப்ரா இருக்கும், நிறைய கம்பெனிஸோட எம்ஓஇ போட்டிருப்பாங்க, பிளேஸ்மெண்ட் வந்து அவங்க நல்லபடியாக கொண்டு வருவாங்க, நல்ல ஃபேக்கல்ட்டி பிஹெச்டி முடிச்சவங்க நிறைய ஃபேக்கல்ட்டி இருப்பாங்க, ரிசர்ச் சென்டர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு பெரிய லெவல் காலேஜஸ்ல இருக்கும். பெரிய லெவல் காலேஜ்னா ஒன்று ரெண்டு கிடையாது, நிறையா ஆல்மோஸ்ட் வந்து நியர் அபவுட் வந்து ஒரு நூறு காலேஜ் நல்ல பெரிய லெவல் காலேஜ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த காலேஜில் வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் கிரிட்டீரியா வந்து நீங்க உங்க மார்க் வந்து அனலைஸ் பண்ணுங்க. இப்போ ஒன் நைன்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிறவங்க, ஸோ ஒன் நைன்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிறவங்க இல்லை சார் ஒன் நைன்டிக்கு மேலே இருக்கிறவங்க ஆப்வியஸ்லி வந்து என்ன நினைப்பீங்கன்னா, சார் எல்லா யூடியூபர்ஸ் எல்லா கல்வியாளர்கள் சொல்ற அந்த டாப் டென் காலேஜுக்குள்ள நான் வரணும், டாப் ஃபிஃப்டீன் காலேஜுக்குள்ள வரணும்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இதாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இனி வந்துருச்சு நம்ம காலேஜ் பேர் சொல்றத தப்பே கிடையாது. ஸோ நிறைய பேரோட மைண்ட் செட் என்னவா இருக்குன்னா, ஆப்வியஸ்லி எல்லாத்துக்கும் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டி, சரி அதாங்க சிஇஜி கிண்டி, அடுத்தது எம்ஐடி, அடுத்தது வந்து எஸ்எஸ்என், அதுக்கப்புறம் வந்து இது மூணு தான் வந்து எல்லாத்தோட மைண்ட் செட்டா இருந்தது. பட் ரீசன்ட் டேஸா ஒரு த்ரீ ஆர் ஃபோர் இயர்ஸா வந்து இன்னொரு செட் ஆஃப் வந்து சென்னை ரிலேட்டட்ல வந்து சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு புதுசா வந்து எல்லாத்தோட மைண்ட்ல இருக்கு. அது ஏன் இருக்குன்னு வந்து ஒரு த்ரீ இயர்ஸா தான். அதுக்கு முன்னாடி அவங்களோட இது பேக்ல போய் நீங்க அனலைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இப்போ ஆர்இசின்னு ஒன்று இருக்கு, ராம் என்னது ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ். ஆனால் ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கு தான் பண்றாங்க. பட் அவங்க நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் பண்றாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அங்கே போய் பார்த்துட்டு வந்த feedbacks I need not to comment you. So அதனால வந்து அதே மாதிரி இப்போ கோயம்புத்தூர் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட சாய்ஸ் என்னவா இருக்கும், ஃபர்ஸ்ட் வந்து பிஎஸ்ஜியா இருக்கும், இல்லைன்னா பிஎஸ்ஜி ஹைடெக்கா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க மைண்ட் செட்ல என்னென்ன இருக்குன்னா கிருஷ்ணா, ஈஸ்வர், ராமகிருஷ்ணா, கேஐடி, கேசிஜி இந்த மாதிரி நிறையா இருக்கு. ஸோ இதே இது சவுத்துன்னு சொல்லி நீங்கள் ஒரு பிளான் பண்ணீங்கன்னா ஆப்வியஸ்லி சவுத்தில் வந்து எல்லாத்தோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்னது? தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ், அப்போ அழகப்பா செட்டியார் காலேஜ், அதே மாதிரி மதுரையில் இருக்கிற வேலம்மாள், கோவில்பட்டியில் இருக்கிற நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ், அதே மாதிரி திருநெல்வேலியில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜ் இந்த சைடு, அதே மாதிரி திண்டுக்கல் சைடில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்ஏ, திருநெல்வேலியிலன்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் சேவியர். நம்ம வந்து இப்போ திருச்சி ஜோன் சைடில் வந்தோம்னா ஆப்வியஸ்லி வந்து திருச்சி சைடில் வந்து எல்லாத்தோட சாய்ஸ் வந்து ஸ்ரீரங்கம் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜ், அதுக்கப்புறம் வந்து சாரநாதன், அதுக்கப்புறம் வந்து ராமகிருஷ்ணா. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்மியாக தான் சொல்லியிருக்கேன், ஏன்னா நிறையா நம்ம சொல்லலை. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து அந்தந்த ஜோன் காலேஜும் வச்சுருக்கீங்க, சென்னை லெவல் காலேஜும் வச்சுருக்கீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் டிசிஷன் எடுக்கும்போது எஸ்எஸ்என், எம்ஐடி, அண்ணா யூனிவர்சிட்டி இந்த மூணுக்குமே வந்து நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். உங்களுடைய சாய்ஸில் வந்து நீங்கள் முன்னாடி வச்சுக்கலாம். என்னென்னா எஸ்எஸ்என், கிண்டி சிஇஜி கேம்பஸ், அடுத்தது எம்ஐடி, இந்த மூணுக்குமே வந்து நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ரைட். இதுக்கு அப்புறம் தான் வந்து எல்லா தமிழ்நாட்டு மாணவர்கள் யோசிக்கணும். எப்படி யோசிக்கணும்னா, ரைட், நம்ம எந்த ஜோன்ல இருக்கோம் ஃபர்ஸ்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன், ஏன்னா எல்லாத்துக்கும் புரியறதுக்காக சொல்றேன். இப்போ திண்டுக்கல்ல வந்து ஒரு மாணவர் இருக்காரு. என்னது, திண்டுக்கல்னு ஒரு மாவட்டத்தில் ஒரு மாணவர் இருக்காரு. அவரோட ரேஞ்ச் வந்து ஒரு one eighty to one eighty five mark. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியறதுக்காக. திண்டுக்கல்னு ஒரு மாவட்டத்தில் இருக்கிறவர் ஒன் எயிட்டி டு ஒன் நைன்டிக்குள்ள மார்க் எடுத்திருக்காரு. அவர் என்ன நினைக்கிறாரு, ஆப்வியஸ்லி வந்து எல்லாத்தோட மைண்ட்ல இருக்கிற மாதிரி நான் சென்னையில போய் படிக்கணும்னு நினைக்கிறேன், இல்ல வந்து கோயம்புத்தூர்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறேன்னு எல்லாரும் நினைக்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அவர் வந்து சாய்ஸ் லிஸ்ட் போடும்போது அனாலிசிஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து காலேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறோமா, குரூப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறோமான்னு. ரைட். அவர் இப்போ வந்து காலேஜை வந்து ப்ரிஃபர் பண்ணணும்னு நினைச்சாருன்னா ஆப்வியஸ்லி இந்த மூணு காலேஜ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னையில இருக்கிற அந்த மூணு காலேஜை வந்து ஆப்வியஸா சாய்ஸ்ல போட்டுக்கலாம். என்னன்னா கிண்டி கேம்பஸ், எம்ஐடி, எஸ்எஸ்என் இந்த மூணுமே போட்டுக்கலாம். இதுக்கு அப்புறம் வந்து அவர் சாய்ஸ்ல போடும்போது அவர் வந்து திண்டுக்கல் மாவட்டம். அப்போ வந்து திண்டுக்கல்ல இருக்கிறவர் வந்து நான் முத மூணு இதே வந்து பெஞ்ச் மார்க் காலேஜ், நான் அடுத்தது நான் போடணும்னா அவர் என்ன நினைக்கணும்னா சென்னையை ப்ரிஃபர் பண்ணணுமா, கோயம்புத்தூர் ப்ரிஃபர் பண்ணணுமா, ரேண்டமா போடக்கூடாது.
அப்போ வந்து அவர் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு யோசிக்கணும். ரைட், நான் இருக்கிறது திண்டுக்கல். இப்போ சென்னைன்னு ஒரு காலேஜ் நான் சூஸ் பண்ணேன்னா மினிமம் வந்து எனக்கு டென் டு டுவெல் ஹவர்ஸ் ஆகும். பட் அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலண்டான காலேஜஸ் எல்லாமே கோயம்புத்தூர்லையும் இருக்கு, மதுரையிலையும் இருக்கு. ஸோ திண்டுக்கல்காரவங்களுக்கு பெஸ்ட் வந்து என்னது, மதுரை வந்து ஒன்றரை மணி நேரம், அதே மாதிரி கோயம்புத்தூர் வந்து மூன்றரை மணி நேரம். அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ திண்டுக்கல்னு ஒரு மாவட்டத்தில் இருக்கிறவர் அவருடைய ப்ரிஃபரன்ஸ் என்ன இருக்கணும்னா, நான் சொல்ல டாப் காலேஜஸ்ல அவர் எதை சூஸ் பண்ணணும்? First preference Thiagaraja engineering college சவுத்தில் இருக்கு, வேலம்மாள் இருக்கு. இது ரெண்டுமே ஒரு டாப் காலேஜா? ரைட். கோயம்புத்தூர்ல போயிட்டீங்கன்னா வந்து அவருக்கு மூணு மணி மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் தான். பிஹெச்டி இருக்கு, பிஹெச்டி ஹைடெக் இருக்கு, கிருஷ்ணா இருக்கு, ஈஸ்வர் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ இது எல்லாமே அவரோட மார்க். ஏன் அவர் ஊர்லயே பிஎஸ்என்ஏ காலேஜ் இருக்கு. ஸோ அப்போ வந்து மூணா மூணு சாய்ஸ்க்கு அப்புறம் நாலாவது சாய்ஸ் போடும்போது அவர் யோசிக்கணும். ஏன்னா நம்ம வந்து சென்னைக்கு ப்ரிஃபர் கொடுக்கணுமா இல்ல இது வந்து கோயம்புத்தூருக்கு ப்ரிஃபர் கொடுக்கணும்னா, as a parent point of வியூல நான் என்ன சொல்லுவேன்னா, திண்டுக்கல்ல இருக்கிறவர் ப்ரிஃபரன்ஸ் வந்து எதுக்கு கொடுக்கணும்? சென்னைக்கு கொடுக்கணும், சாரி கோயம்புத்தூருக்கு கொடுக்கணும், இல்ல நான் மதுரைக்கு கொடுக்கணும். இப்போ அரி அரியலூர், விழுப்புரம் அந்த சைட்ல இருக்க மாணவர்கள் எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்? சென்னைக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா விழுப்புரம் டு சென்னை வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரத்துல போயிடலாம். அங்க இருக்கிறவர் வந்து விழு அரியலூர், விழுப்புரம், ராணிப்பேட்டையில இருக்கிற பையங்க வந்து கோயம்புத்தூரை ப்ரிஃபர் பண்றது ஏன்னா அவங்களுக்கு நியர் அபவுட் என்னது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்ல எங்க போயிடலாம், சென்னை போயிடலாம். சென்னையிலயும் டாப் லெவல் காலேஜஸ் இருக்குல்ல. பார்த்ததுல வந்து சென்னையில வந்து இப்ப எல்லாருமே வந்து ஒரு ரெண்டு காலேஜ் தான் வந்து எல்லாத்தோட மைண்ட் செட்ல இருக்கு. ஆனா அது போக இன்னும் சென்னையில எத்தனை காலேஜஸ் இருக்கு? சென்னையில எல்லாருமே வந்து அடுத்தது சார் அடுத்தது வந்து நான் சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி போலாமா, ஆர்இசி ஆர்ஐடி போலாமான்னா, என்னைய பொறுத்தவரை சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியும் ஆர்ஐடியும் ரீசெண்டா வந்து எல்லா ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் தினமர what ever நீங்க அந்த ப்ரோக்ராம் பெரிய அனலிட்டிக்கல் எஜுகேஷன் அனாலிசிஸ் போறதுக்கெல்லாம் வந்து அவங்க கோ ஸ்பான்சரா இருந்திருக்காங்க. ஸோ அதனால எல்லாத்துக்கும் அந்த ரெண்டு காலேஜ் தான் மைண்ட் செட்ல வந்திருக்கு. நான் அது போக சென்னையில வந்து சொல்லணும்னா நான் ஒப்பிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ சென்னையில எடுத்துட்டோம்னா வெங்கடேஸ்வரா ஒரு லெஜண்ட் காலேஜ், அது யாருமே ரீசெண்டா பேசுறது இல்லை. வெங்கடேஸ்வரா இருக்கு, அதுக்கப்புறம் என்ன இருக்கு, ராயலா ஐகாம் இருக்கு, ஆர்எம்கே, ஆர்எம்டி, எஸ்ஆர்எம் ஈஸ்வரி, வேலம்மாள், இப்படின்னு வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஜோன் ஒவ்வொரு ஸ்ரீபெரும்புதூர்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு காலேஜஸ், சாய்ராம், பனிமலர், சென்ட் ஜோசப், இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ப்ரிஃபரன்ஸ்ல வைக்கணும். இப்போ அரியலூர், விழுப்புரம் இந்த ஜோன்ல இருக்கிறவங்க சென்னைக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. சேலம், திருப்பூர், ஈரோடு இந்த ஜோன்ல இருக்கிறவங்க கோயம்புத்தூர் காலேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதே மாதிரி இப்போ விருதுநகர் சைட்ல இருக்கிறவங்க மதுரைக்கும் கொடுங்க, விருதுநகர் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு காலேஜ் தான். முதல்ல நம்ம டாப்ல சொன்ன மூணு காலேஜ் எக்ஸ்ட்ரீம்லி தனி. அடுத்த லெவல்ல நீங்க காலேஜ் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு லெவல் காலேஜ் தான். ஒரு லெவல் காலேஜில் இருக்கும்போது நான் கோயம்புத்தூர் போகணுமா, மதுரை போகணுமா, திருச்சி போகணுமா, சென்னை போகணுமானா நீங்க அந்த ப்ரிஃபரன்ஸ் பாருங்க. எப்படி இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ ஒரு மூணு மணி நேரத்துல எங்க வரணும்? வீட்டுக்கு வரணும். சாட்டர்டே சண்டே பெரும்பாலும் காலேஜ் லீவ் இருக்கும், அப்ப நீங்க வீட்டுக்கு வரலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணணும். இது ஒவ்வொருத்தவங்களோட அனலிட்டிக்ஸ் எனக்கு தேவையே இல்லை. நான் ஒரு பேரண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ, எனக்கும் வந்து குழந்தைங்க வந்து இப்ப நீங்க தான் உங்க வயசுல தான் என் குழந்தைங்க இருக்காங்க. என் குழந்தைகளுக்கு நான் என்ன முடிவு எடுப்பேனோ இந்த மாதிரி தான் முடிவு எடுப்பேன். ரைட். ஒரு காலேஜ் வந்து நம்ம ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்தோம்னா என் பொண்ணு வந்து ஒரு மூணு மணி நேரத்துல என் வீட்டுக்கு வந்து ஏதாவது நல்லது கெட்டதுக்கா என் பொண்ணு மூணு மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துடணும். அப்போ வந்து என் பொண்ணை வந்து நான் ஒரு பன்னெண்டு மணி நேரம் தள்ளி ஒரு ஊர்ல சேர்த்தேன்னா ஒரு நல்லது கெட்டது ஒரு வெள்ளம் கிள்ளம் வந்தாலும் என் பொண்ணை வந்து நான் பயந்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்போ வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன இருக்கும்னா மூணு மணி நேரத்துல என் பொண்ணு வரணும், அதே மாதிரி நல்ல காலேஜா இருக்கணும். இப்படிதான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இதுதான் வந்து முடிவெடுக்கிறது. இப்போ வந்து நான் சொன்னது புரிஞ்சிருப்பீங்க. தீர்க்கமான முடிவு அப்படின்னா என்ன? முதல்ல நீங்க எந்த ஏரியால படிக்க போறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. சென்னை, கோயம்புத்தூர் இல்ல உங்க ஜோன், இதை முடிவு பண்ணிட்டு காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுங்க. மீண்டும் கல்லூரி சாலை இதுல வந்து இன்னொரு டாபிக்கை பத்தி பேசுறேன். இது வந்து ஆல்மோஸ்ட் டெய்லி வந்து நாலு மணிக்கு பப்ளிஷ் பண்ற மாதிரி நான் நினைச்சிருக்கேன். முடிஞ்சவரை டெய்லி வந்து நாலு மணிக்கு இந்த ப்ரோக்ராம் வந்துடும். இது இல்லாம யூஸ்வலா வந்து அன்னைக்கு டேல என்னென்ன நடக்குதோ அது வந்து டைமிங் இல்லாம வந்து அந்த வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். அந்த கல்லூரி சாலைன்னு ஒரு வீடியோ வந்து டெய்லி நாலு மணிக்கு வந்துடும். பிடிச்சிருக்கா? அப்படின்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye bye.